Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஃபேமஸ் கஜூர். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு 200 கிராம், ஜீனி 100 கிராம், தயிர் 50 கிராம், ரவை 50 கிராம், ஏலக்காய் 4, தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்துக்கலாம், சோடா உப்பு அரை ஸ்பூன், நெய் 4 ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் எண்ணெய் எதுவும் விடாமல் தேங்காயை சேர்த்துட்டு வாசனை வர ஆரம்பிக்கிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வாசனை வர ஆரம்பித்த பிறகு இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஜீனியையும் ஏலக்காயையும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா பவுடராகி முடித்த பிறகு ஒரு பெரிய பவுல் எடுத்து அந்த பவுலில் நம்ம அரைச்சி வச்ச ஜீனியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வதக்கி ஆற வச்ச தேங்காய் துருவலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் அரைச்சி முடித்த பிறகு ஆல்ரெடி நம்ம ஜீனியை அரைச்சி ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கோம். அதே பவுலில் நம்ம அரைச்ச தேங்காயையும் சேர்த்தடலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, நல்லா பவுடராக தேங்காயை அரைக்கிறோம். இப்போது இதில் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து முடித்த பிறகு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்த பிறகு இதில் நம்ம மைதா மாவையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மைதா மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து முடிச்ச அப்புறம் இந்த நெய்யை நல்லா எல்லா மாவுலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இதில் நம்ம தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் தயிர் சேர்க்கறதுனால தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். உங்களுக்கு தயிர் சேர்த்துமே ரொம்ப ட்ரையாக இருந்தது, சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரலன்னா அந்த டயத்தில் நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
இப்போ மாவு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மாவை நல்லா அமுத்தி விட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு, மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அடுத்து சப்பாத்தி கட்டை எடுத்து அதில் கொஞ்சம் மைதா மாவு போட்டு பரட்டி நம்ம எடுத்து வச்ச ஒரு பங்கு மாவை வச்சு கையை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். இது ரொம்ப மெல்லிசாவும் போட்டுறக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா திரட்டி முடித்த பிறகு நம்ம கத்தியை வச்சு அந்த ஓரத்தில் சரியாக வராத பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு சதுரமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸு நமக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டைமண்ட் மாதிரியான ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே திரட்டி நமக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அதுக்கு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண பீசஸை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பை ஹையில் வைக்க வேண்டாம், சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு, நல்லா செவந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே பேட்ச் பேட்சாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா பீசஸையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த ஸ்வீட்டை சூடாக சாப்பிட்றத விட இது நல்லா ஆறி முடித்த பிறகு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் இன்னும் அருமையாக இருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஹைதராபாத் ஃபேமஸ் கஜூர் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.